மேலும் அவரது பலவீனத்தை தனது சொந்த பலவீனமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். வலிமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். அன்று ரியான் அவரை சந்திக்க வருகிறார். அவரது அறை பணிப்பெண் ஸ்டீபன் அவரது நோய் பற்றி அனைத்தையும் கூறுகிறார். மறுபுறம் அவர் தனக்கு வருத்தமாக இருப்பதைக் கேட்டு ஜேன் மிகவும் வருத்தப்பட ஆரம்பித்தார். இப்போது அவனும் அவளை சந்திக்கவில்லை. அவரும் இல்லை அவளுடன் பேச. ஒரு நாள் அவள் இறுதியாக ரியானைச் சந்திக்கும். அவள் அவனைப் பற்றிய அனைத்தையும் அவளிடம் கூறுகிறாள். அதன் பிறகு ஜேன் தனது அறைக்கு செல்கிறார். அங்கு ஸ்டீபன் அவளை காட்ட முயற்சிக்கிறான். அவர் முற்றிலும் இயல்பானவர் என்று அவருக்கு எதுவும் நடக்காது. ஆனால் ஜேன் அப்படி சொன்னால், நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள், பிறகு வந்து என்னுடன் போக்கர் விளையாட்டை விளையாடுங்கள். ஸ்டீபன் வெளியேறினார். ஆனால் அவர் இருந்தார், சரியாக நடக்கக்கூட முடியவில்லை. அவனுடைய நிலையைக் கண்டு ஜேன் மிகவும் வருத்தப்படுகிறாள். கண்களிலிருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது. அதைக் கண்டு ஸ்டீபன் மிகவும் வெட்கப்படுகிறான் மற்றும் தனது சொந்த அறைக்கு செல்கிறார். ஆனால் இங்கே ஜேன் தன் காதலை வெளிப்படுத்துகிறாள். அது அவனுக்கு தெரியும். ஸ்டீபனைத் தவிர அவளுக்கு மிக குறைந்த நேரமே உள்ளது. சில வருடங்களில் தன் உடல் கெட்டுவிடும் என்று கூறுகிறார். ஏன் அவள் வாழ்நாள் முழுவதும் தன்னை சித்திரவதை செய்து கொள்ள வேண்டும்? வேறொருவரை கண்டுபிடி. ஆனால் ஜேன் அவளை விட்டு வெளியேற விரும்பவில்லை. அவள் இருக்கும் வரை அவனுடன் இருப்பேன் என்று உறுதியளிக்கிறாள். சுவாசிக்கிறார். இப்போது சில நாட்களுக்குப் பிறகு, அதாவது 1965இல் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். பின்னர் ஒரு வருடம் கழித்து மகள் அவர்கள் வீட்டிற்கு வருகிறாள். அவர்களுக்கு ஒரு மகள் இருக்கிறாள். இதோ விடுங்கள் இருக்கிறது என்று சொல்கிறேன். மருத்துவர் சொன்ன இந்த நோயில் பாலியல் பிரச்சனை இல்லை ஜேன். இந்த நேரத்தில் ஸ்டீபன் என்று கூறப்பட்டது அவரது கோட்பாட்டில் தொடர்ந்து பணியாற்றுகிறார். இப்போது மகளை பெற்ற பிறகு அவர் இன்னும் மகிழ்ச்சியாக இருந்தார். இந்த மகிழ்ச்சி அவருக்கு மிகவும் விலை மதிப்பற்றது. ஒரு நாள் அவன் தனது கோட்பாட்டுடன் பேராசிரியரிடம் செல்கிறார். அதை அவரிடம் காட்டுகிறார். அவர் யார் என்று பார்த்தால் மிகவும் மகிழ்ச்சி. இதில் ஸ்டீபன் ஒரு செய்திருந்தார். நேரம் மற்றும் கருந்துளைகள் அடிப்படையில மிகவும் நல்ல கோட்பாடு. ஆனால் ஸ்டீபன் கூறுகிறார், அவர் இந்த முழு கோட்பாட்டையும் ஒரு சமன்பாடாக மாற்ற விரும்புகிறார். அவர் பிக் கிரன்ச் என்று பெயரிடுகிறார் மற்றும் இதில் அவர் the black என்று சொல்வார். நமது விண்மீன் உருவான துளை இப்போது உள்ளது. படிப்படியாக சுருங்கி ஒரு நாள் அது மாறும், சுருங்கி மறையும். இது அவருக்கு முதல் முறையாக இருக்கும் மக்கள் இன்னும் நினைவில் வைத்திருக்கும் தொடர்புடைய கோட்பாடு. சில நாட்களுக்குப் பிறகு அவர் தனது முனைவர் பட்டத்தையும் முடித்தார். பட்டம். இப்போது அவர் ஆகிவிட்டார் டாக்டர் ஸ்டீபன் ஹாக்கிங். அவருடன் நண்பர்கள் அவரை இரவு உணவிற்கு அழைக்கிறார்கள். இரவு உணவை கொண்டாடுவோம், ஆனால் இதற்கிடையில் நாங்கள் அவரால் சொந்த காலில் நிற்க முடியவில்லை என்பதை பாருங்கள். அதனால்தான் அவர் படிக்கட்டுகளில் அமர்ந்திருக்கிறார்.
கீழே விழுகிறார் மற்றும் அதே படிக்கட்டில் அமர்ந்து நிறைய அழுகிறார். இன்று அவர் எவ்வளவு உதவியற்றவராகிவிட்டார். அங்கு அவனுடைய மகளும் அவனை பார்த்து கொண்டிருக்கிறாள். இப்போது நேரத்துடன் அவள் ஒவ்வொரு வேலையிலும் ஜீன் தேவைப்படுகிறாள். அதனால்தான் அவள் அவனுக்காக ஒரு சக்கர வண்டியை கொண்டு வருகிறாள். அதன் உதவியுடன் அவர் இங்கிருந்து அங்கு செல்ல முடியும். ஸ்டீபன் அதில் உட்கார விரும்பவில்லை என்றாலும், ஆனால் நிர்பந்தம் அவனை எல்லாவற்றையும் செய்ய வைக்கிறது. ஒரு நாள் அவன் ஸ்வெட்டர் அணிந்திருந்த போது அதன் காரணமாக அவரது கழுத்து அதில் சிக்கிக் கொள்கிறது. அவர் பதட்டமாக உணர ஆரம்பிக்கிறார். இதற்கிடையில் அவர் அப்பொழுது அவன் அறையில் நெருப்பு எரிவதை பார்க்கிறான். ஜேன் அவருக்கு உதவுகிறார். ஆனால் இங்கே ஸ்டீபன் கிடைத்தது அவரது சமன்பாட்டின் மாதிரி. அவர் இருக்கும் உதவி, கருந்துளை மற்றும் பார்வை பற்றி அனைவருக்கும் சொல்லப்போகிறேன். அனைவரும் கேட்க மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளனர். அவர்கள் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், ஏனென்றால் வரை இப்போது யாரும் இது போன்ற எதையும் செய்யவில்லை. அந்த நேரத்தில் அங்கே இருந்த ஜேன் கூட இருக்கிறார், இந்த வெற்றியின் ஒரு பகுதி. இப்போது அன்றிரவு அவர்களது பேட்ச் நண்பர்கள் அனைவரும் ஸ்டீபனுடன் நல்ல நேரத்தை செலவிடுங்கள். இங்கே மக்கள் மத்தியில் ஸ்டீபன் பேசத் தொடங்குகிறார். அவர் எழுதிய சமன்பாடு விற்கத் தொடங்குகிறது. அவர் வெற்றி பெறத் தொடங்குகிறார். ஆனால் அவர் தனது சொந்த உடலால் மிகவும் சிரமப்பட்டார். ஏனென்றால் இப்போது அவர் செய்தார் சொந்த கழுத்தில் கூட கட்டுப்பாடு இல்லை. அவள் தன் வாழ்நாள் முழுவதையும் அவள் திரும்பிய திசையில் கழிக்க வேண்டும். ஆனால் அவளுடைய பொறுப்புகள் காரணமாக ஜீன்ஸ் இதனால் வாழ்க்கை பாதிக்கப்படத் தொடங்கியது. அவள் படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை மற்றும் அவளுடைய அம்மா எப்போது இதை பார்க்கிறார். அதனால் அவள் அவனை ஏறச் சொல்கிறாள். அது இந்த நேரத்தில் அவள் செல்ல ஆரம்பிக்கிறாள். அங்கு அவள் ஜாக் என்ற ஒரு மனிதனை சந்திக்கிறாள். இசை ஆசிரியை, இங்கிருமே நன்றாக இருக்கிறார்கள், பேசுங்கள். அதனால்தான் ஜேன் அவரை தனது வீட்டிற்கு அழைக்கிறார். அதனால் அவர் தனது மகளுக்கு பியானோ கற்றுக் கொடுக்க முடியும். அவளுக்கு கற்பிக்க ஸ்டீபனையும் சந்திக்கிறான். ஆனால் அவனும் அதை புரிந்து கொண்டான். ஒருவேளை அவர் நிலைமையில் இல்லை. அவரது மனைவியின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யுங்கள். அதனால்தான் அவர் தெளிவான வார்த்தைகளில் கூறுகிறார், உங்களுக்கு வேறு யாராவது தேவைப்பட்டால். அதனால் நான் இருப்பதால் நீங்கள் அதை முடிக்க முடியும். இனி இந்த திறன் இல்லை. இதை கேட்ட ஜேன் அவனை கட்டிப்பிடித்தாள் மற்றும் அழ ஆரம்பிக்கிறது. மறுபுறம் படிப்படியாக ஜாக் அவள் வீட்டிற்கு வர ஆரம்பித்தான். இப்போது அவர் ஸ்டீபன். மேலும் அவர் தனது குழந்தைகளை கவனித்துக் கொள்ளத் தொடங்கினார். அவர் ஸ்டீபனின் முழு குடும்பத்துடனும் மிகவும் நெருக்கமாகிவிட்டார். ஸ்டீபன் பார்த்து கொண்டிருக்கிறார், ஆனால் எதுவும் சொல்வதில்லை. இப்போது நாளுக்கு நாள் ஜேன் மற்றும் ஜெயாவின் நெருக்கம் மேலும் அதிகரிக்கத் தொடங்குகிறது. சில நாட்களுக்குப் பிறகு ஜேன் ஜீன் மீண்டும் கர்ப்பமாகிறது. ஆனால் அந்த கூட்டத்தின் போது எல்லோரும் தங்களுக்குள் பேசிக்கொள்கிறார்கள்.
இந்த குழந்தை உண்மையில் ஸ்டீபனுடையது அல்ல, ஜீனின் தாயும் அவளிடம் கேட்கிறாள். ஆனால் தீ என்று அவள் தெளிவாக அவர்களிடம் சொல்கிறாள், குழந்தை ஸ்டீபனின். ஆனால் ஜாக் இதைக் கேட்டு அங்கிருந்து கிளம்பத் தொடங்குகிறார். ஆனால் ஜேன் அவனை தடுத்து நீதான் என்று கூறுகிறாள். எனக்கு மட்டுமல்ல, என் குழந்தைகளுக்கும் தேவை மற்றும் ஸ்டீபன். இப்போது இருவரும் சொல்கிறார்கள் அவர்கள் ஒருவருக்கொருவர் இருக்கிறார்கள் என்று. இதற்குப் பிறகு ஒரு நாள் ஸ்டீபனுக்கு ஓபராவுக்கு வரும்படி அழைப்பு வந்தது. அதனால ஜேன் கூட ஒப்புக்கொள்கிறார். ஆனால் ஸ்டீபன் மறுக்கிறார். நீங்கள் செய்கிறீர்கள், என்னுடன் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை குழந்தைகளே. எனவே ஜேன் செய்வேன் என்று கூறுகிறார். இப்போது வரவில்லை. அதனால் ஸ்டீபன் தேவாலயத்திற்கு செல்கிறார். அதனால் அவர் ஜாக்கை சந்திக்க முடியும். உண்மையில் நண்பர்களே, ஸ்டீபன் ஒரு நடைமுறை நபர். மனிதனின் உடல் தேவை என்ன என்பதை அவன் அறிவான். அவரால் நிறைவேற்ற முடியாதது. அதனால்தான் அவளை ஜேனுடன் செல்லும்படி கூறுகிறான். மற்றும் ஓப்ரா தன்னை விட்டு. ஆனால் அங்கு அவரது நிலை மிகவும் மோசமாகிறது. மேலும் அவர் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜேன் எங்கே தெரிந்து கொள்கிறார், ஸ்டீபனுக்கு நிமோனியா வந்துவிட்டது. இப்போது அவர் வெண்டிலேட்டரில் இருக்கிறார். நாம் கண்டிப்பாக கூடிய விரைவில் அவரது அறுவை சிகிச்சை செய்ய அவரது தொண்டையில் ஒரு குழாய் வைக்க வேண்டும். அவர் எதிர்காலத்தில் உணவு உண்ண முடியும். ஆனால் இனிமேல் அவனால் சாப்பிடவே முடியாது. இப்போது ஸ்டீபனை பொறுத்தவரை பேசுவதை விட அவரது வாழ்க்கை முக்கியமானது. அவள் ஆம் என்று ஏன் சொல்கிறாள்? பின்னர் தீ அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது. ஆனால் அவர் இருக்க மாட்டார். அவரது வாழ்க்கையில் பேச முடியும். ஸ்டீபன் வரும்பொழுது இதை அறிந்த அவர் மிகவும் வருத்தமடைந்தார். அவர் அழுகிறார். ஒருவேளை கடவுள் செய்வார். அனைவருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டாம். இப்பொழுது ஜேன் அவருக்காக ஒரு செவிலியரையும் பணியமர்த்துகிறார். ஒரு எழுத்துப் பலகையின் உதவியுடன் எப்படி வாசிப்பது என்று அவருக்கு காட்டுங்கள். படிப்படியாக ஸ்டீபன் உருவாகிறது. அந்த செவிலியருடன் நல்ல பந்தம். ஆனால் ஒன்று நாள் அவர்கள் சிரமங்கள் கொஞ்சம் எளிதாகிறது. ஏனெனில் அவருக்கு ஒரு இயந்திரம் வருகிறது. அவரை போன்றவர்களுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டது. ஆனால் அதில் யாருக்கும் தேவையில்லை. மற்றொன்று, அதில் உள்ள தரம் அவரால் முடியும். அவரது கையின் சைகையால் பலகையில் எதையும் தட்டச்சு செய்யவும் மூலம் அதை மாற்றும் இயந்திரம் உலக மக்களுக்கு சொல்லும் அவர் என்ன செய்ய விரும்புகிறார். இப்போது எந்த ஒரு சாதாரண நோயாளியும் செய்வார். தன்னைத்தானே சபித்துக் கொண்டே இருங்கள். ஆனால் ஸ்டீபன் உலகத்திற்கு அப்பாற்பட்டவர். அவ்வளவு எளிதில் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை. அவர் இந்த நிர்பந்தத்தை ஏற்றுக்கொண்டார். பயன்படுத்தி மற்றும் அதே இயந்திரத்தின் உதவியுடன் ஒரு புத்தகம் எழுதினார். அதுபோது புத்தகம் வெளியிடப்பட்டது. அது அமெரிக்காவில் அதிகம் விற்பனையாகும் புத்தகமாகிறது. உலகம் முழுவதும் ஸ்டீபனின் திறனை பற்றி அறியத் தொடங்குகிறது. அதன் பிறகு அவருக்கு அமெரிக்கா வரும்படி அழைப்பு வருகிறது. அதை பற்றி அவர் நிறைய கற்றுக்கொள்கிறார். ஜீன் அதை ஜீனிடம் கூறுகிறார். அவள் எப்போதும் அவர்களுடன் எல்லா இடங்களிலும் செல்கிறாள். ஆனால் இன்று ஸ்டீபன் அவளிடம் கேட்டான், அவரது செவிலியரான ஏலனை அழைத்துச் செல்லலாம். ஜீன் அதை உணர்ந்தாள். இருவருக்கும் இனி ஒன்றும் ஒன்று இல்லை.
தி அவர்களுக்கு இடையே இருந்த காதல் முடிவுக்கு வந்தது. நடைமுறை கண்ணோட்டத்தில் இது சாத்தியமாகும், ஏனென்றால் இப்போது இரண்டும் ஆரம்பித்துவிட்டன. வெவ்வேறு நபர்களை நேசித்தல், இது இப்போது அவர்கள் பேரில்தான் இருக்கிறார்கள் என்பது இருவருக்கும் நன்றாகவே தெரியும். தி கணவனும் மனைவியும் பிரிந்திருப்பதால் அவர்கள் முடிவு செய்கிறார்கள், விவாகரத்து செய்யுங்கள். ஆனால் இந்த தருணம் ஏனெனில் அவர்களுக்கு மிகவும் உணர்ச்சி வசப்பட்டது. அப்போது ஜேன் அவரை ஆதரித்தார். கடினமான காலங்களில் அவருக்கு ஆதரவாக நின்றார். வாழ்க்கை அவனை விட்டு போய்க் கொண்டிருந்தது. ஸ்டீபனுக்கு உண்டு இன்னும் 2 ஆண்டுகள் மட்டுமே உள்ளன. ஆனால் ஒருவேளை ஜேன் காரணமாக அவர் இன்று உயிருடன் இருக்கிறார். அவளுக்கு நன்றி சொல்லிவிட்டு அடுத்த நாள் ஜேன் அங்கிருந்து சாக்கிற்கு சென்று விடுகிறார். அந்த நிகழ்ச்சிக்காக ஸ்டீபன் அமெரிக்கா வருகிறார். இப்போது இருவரும் ஒருவரையொருவர் விரும்ப ஆரம்பித்தனர். இருவருக்கும் நன்றாக தெரியும். இப்போது அமெரிக்காவில் ஸ்டீபனுக்கு பிரம்மாண்ட வரவேற்பு. அவர் பல மாணவர்களிடையே மிகவும் பிரபலமானவர், அல்லது அதையும் சொல்லுங்கள். அத்தகைய நபரை பார்க்க மக்கள் ஆர்வமாக இருந்தனர். யார் பேசவும் முடியாது நகரும், ஆனால் பெரியது விஞ்ஞானிகளால் அவருக்கு முன்னால் 4 நிமிடம் விவாதம் செய்ய முடியாது. அந்த நபருக்கு இந்த திறமை இருக்கிறது. அவர் அங்குள்ள அனைவரிடமிருந்தும் மிகவும் வித்தியாசமானது இருக்கும்போது அழகாக பதிலளிக்கிறார். இறுதியாக அனைவரும் வெளியேறும் நேரம் அவர் அந்த இளைஞர்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்கிறார். அதுதான் அவனை இதுவரை வாழ வைத்திருக்கிறது. அதுதான் நீங்கள் ஒருபோதும் உணரக்கூடாது.
யாரையும் விட தாழ்ந்தவர். புரியவில்லை. ஆனால் நீங்கள் என்று நினைக்கிறீர்கள் அவரிடமிருந்து வேறுபட்டது. அவரால் முடியாததை உங்களால் செய்ய முடியும், அல்லது அவரைப் போன்ற ஆயிரக்கணக்கானவர்களால் முடியாது. கடினமாக இருப்பதால் முயற்சி செய்யுங்கள். வேலைக்கு வரம்பு இல்லை. ஒரு நாள் நீங்கள் செய்வீர்கள். அனைவருக்கும் வாய்ப்பு இருப்பதால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இது சூரியகுமார் யாதவ் போன்றே அவருக்கு வழங்கப்பட்டது. அந்த கேட்சை எடுத்து கோப்பையை வென்றார். சிக்ஸர் அடிக்க முயற்சிக்கும் போது ஒருவர் தோற்றார். ஆனால் அனைவருக்கும் இப்போது ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. எல்லோரும் அவருடைய வார்த்தைகளால் உந்துதல் பெறுகிறார்கள். எல்லோரும் எழுந்து நிற்கிறார்கள், ஒன்றாக கைதட்டுகிறது. இப்போது அந்த நாள் கழித்து அவர் இங்கிலாந்து திரும்பினார். ஆனால் இப்போது ஸ்டீபன் ஹாக்கிங் உலகம் முழுவதும் பிரபலமானார். தி இங்கிலாந்து ராணி அவரை கிளறவிக்க அழைக்கிறார். எங்கே அவரது அவருடன் 3 குழந்தைகள் மற்றும் ஜேன் கூட உள்ளனர். நண்பர்களே, இதுதான் கதை. இறுதிக் காட்சி நடக்கிறது. ஆனால் இங்கே நாம் மீண்டும் ஒரு முறை காலப்பயணம் மற்றும் எங்கிருந்து அதே சகாப்தத்திற்கு செல்ல வேண்டும் எல்லாம் தொடங்கியது. அதாவது இந்த கதையும் உள்ளது. ஸ்டீபன் ஹாக்கிங்கின் கோட்பாடு போல் முடிந்தது. அதில் அவர் ஆம் நேரம் என்று கூறியிருந்தார். பயணம் சாத்தியமானால் நடைமுறையில் இல்லை. அவரது மற்றொரு பிரபலமான கோட்பாடு, அதில் அவர் கூறுகிறார், வரும் சில ஆண்டுகளில் நாம் வேறொரு கிரகத்தை தேட வேண்டும், ஏனெனில் அங்கு மனித சனத்தொகையை அதிகரிக்கவும் பூமிக்கு மிக அருகில். ஒரு சுருக்கம். அவர் எழுதிய புஸ்தகம் விற்ற கால வரலாறு உலகம் முழுவதும் 10 மில்லியன் பிரதிகள். இது ஒரு பதிவு. அவரது கடைசி நாட்களில் கூட அவர் ஜேனுடன் தொடர்பில் இருந்தார். அவளுடனான நட்பை ஒருபோதும் முறித்துக் கொள்ளவில்லை. இதனையாடு இந்த கதை இங்கே முடிகிறது. நண்பர்களே, ஸ்டீபன் ஹாக்கிங் காட்டியுள்ளார் சில இருக்கிறது என்று ஒவ்வொரு நபருக்கும் சிரமத்தின் சுவர், ஆனால் வெற்றியும் வெற்றியும் யாரால் மட்டுமே அடையப்படுகிறது இந்த சுவரை கடக்க முடியும். சரி, கதை உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? கீழே கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களிடம் கூறுங்கள். அடுத்த முறை சந்திப்போம். நன்றி.